கோவை அண்ணா சிலை அருகில் உள்ள தனியார் கூட்டரங்கில் அச்சீவர்ஸ் கிளப் இந்தியா சார்பில் முத்திரைத்தாள் முகவர் மற்றும் பத்திர எழுத்தாளர் உரிமம் பெறுவதற்கான வழிகாட்டுதல் பயிற்சி வகுப்பு அச்சீவர்ஸ் கிளப் இந்தியா நிறுவனர் லட்சிய தென்றல் டாக்டர் டி லட்சுமிகாந்தன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பயிற்சியாளர்கள் முதன்மை செயலாளர் ரம்யா வேணுகோபால், திட்ட இயக்குனர் எஸ் கிருபாநிதி, ஜே ஜெயராம் ஆதித்தன் தன்னம்பிக்கை பேச்சாளர், கல்வியல் பதிப்பாளர் கே மாறன் திட்ட இயக்குனர் அச்சீவர்ஸ் கிளப் இந்தியா, கவிதா வேணுகோபால் திட்ட இயக்குனர், சி கோமதி MA திட்ட இயக்குனர், தேவராஜ் பரமசிவம் திட்ட இயக்குனர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு முகவர்கள் மற்றும் பத்திரப்பதிவு எழுத்தாளர்களாக எப்படி உருவாக்குவது குறித்தும், முகவர் உரிமம் எவ்வாறு பெறுவது மற்றும் அதற்கான தகுதிகளை நாம் எப்படி உருவாக்கிக் கொள்வது குறித்தும் பல்வேறு தகவல்களை வழங்கினார்கள். முன்னதாக திட்ட இயக்குனர் தன்னம்பிக்கை மணிகண்டன் வரவேற்புரையாற்றினார். இதுகுறித்து நிறுவனர் லட்சுமிகாந்தன் தெரிவிக்கையில், RRB பணிகளுக்கு நமது நிறுவனம் சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களது நிறுவனத்தில் இணைந்து படித்து வருகின்றனர். நீண்ட காலமாக பத்திரப்பதிவு எழுத்தாளர்களுக்கான தேர்வுகள் நடத்தப்படவில்லை. ஆனால் தற்போது அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் உள்ளது. எனவே இளைஞர்கள் அதிக அளவில் இந்த தேர்வுகளில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஏராளமான இளைஞர்கள் சேர்ந்துள்ளனர். அவர்களுக்கு தேவையான அனைத்து வடிவிலான சந்தேகங்கள் மற்றும் உரிமம் பெறுவதற்கான வழிகாட்டுதல்கள் தொடர்ந்து நாங்கள் வழங்கி வருகின்றோம். இன்றைய கால இளைஞர்கள் மிகவும் ஆர்வமுடன் இணைகிறார்கள். மேலும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மிகுந்த கவனமுடன் செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் எங்களது நிறுவனத்தில் சேர்ந்தவர்களுக்கு பல்வேறு வழிகாட்டுதல்கள் மற்றும் அவர்களுக்கு இந்த துறையில் அனுபவம் கிடைக்கும் வகையில் பல்வேறு முகவர்களிடம் அனுப்புகிறோம் என்றார். இந்நிகழ்ச்சியில் திட்ட இயக்குனர் தேவராஜன் பரமசிவம் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அச்சீவர்ஸ் கிளப் இந்தியா அலுவலர்கள், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், முகவர்கள், பத்திரம் எழுத்தாளர்கள், மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
வெற்றியாளர்களை, சாதனையாளர்களை உருவாக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தில் நம்முடைய அச்சீவர்ஸ் கிளப் இந்தியா நிறுவனம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு RRBக்காக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஆன்லைன் கிளாஸஸ் நம்முடைய அச்சீவர்ஸ் கிளப் இந்தியா நிறுவனம் வாயிலாக தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. எவ்ரிடே மாலை 7 மணிலேருந்து 8:30 மணி வரை அவங்களுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் தொடர்ந்து போயிட்டுருக்கு. நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 98க்கு பிறகு இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ்க்கான எக்ஸாம் நடத்தப்படலை. இப்போ அதற்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இளைஞர்களுக்கு மிகச்சிறந்த வேலை வாய்ப்பை, உரிமம் பெறுவதற்கான வாய்ப்பை தர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கி சிறந்த ஒரு வழிகாட்டுதல் நிகழ்வு சிறந்த ஆளுமைகளை கொண்டு நம்ம இங்கே நடத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், இளைஞர்கள் இங்கே கலந்துக்கிட்டாங்க. இந்த வழிகாட்டுதல் இவர்கள் தேர்வில் வெற்றி பெற்று இவர்கள் உரிமம் பெறும் வரை நிச்சயமாக நம்ம தொடர்ந்து அவங்களோட பயணிப்போம், அவங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல் செய்வோம். அச்சீவர்ஸ் கிளப் இந்தியாவை பொறுத்தளவு வாழ்க்கையில் முன்னேற துடிக்கிற ஒவ்வொரு இளைஞருக்காகவும் அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக அனைத்து விதத்திலையும் நாங்கள் ஒருங்கிணைந்து இதில் நிறைய ஆகச்சிறந்த கல்வியாளர்கள், மிகச்சிறந்த ஆளுமைகள், உளவியல் நிபுணர்கள், எண்ணற்ற ஆளுமைகள், தமிழ் சான்றோர் பெருமக்கள் நம்மளுடைய அச்சீவர்ஸ் கிளப்பில் இருக்காங்க. என்னுடைய நோக்கம் தேசம் முழுவதும் இருக்கிற இளைஞர்கள் அவங்க வாழ்க்கையில் இலக்கு அடைவதற்கு துணை நிற்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய பயணம். தொடர்ந்து இன்னும் தொடர்ந்து மென்மேலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதற்கு எங்களோடு துணை நிற்கிற அனைத்து ஆளுமைகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஆனால் அந்த நேரடி வகுப்புகள் ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க, பெரும்பாலும் நம்மளுடைய நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா வகுப்புகள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க இருந்து கலந்துக்கிறாங்க. நேரடி வகுப்புகள் அப்படிங்கும்போது தமிழ்நாடு முழுக்க நிறைய மையங்களை இப்போதைக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. ஆன்லைன் வகுப்புகள் தொடர்ந்து நடைபெறும். நேரடி வகுப்புகள் பிற்காலத்தில் பார்ப்போம்.
ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்து இவ்வளோ முகவர்கள் போதும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்களா? இல்லை அது எப்படி?
10,000 பேர்த்துக்கு ஒரு முகவர் வேணும் அப்படிங்கிறது அரசு வந்து கால்குலேட் பண்ணியிருக்காங்க. 10,000 பேர்த்துக்கு ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட அங்கே வந்து 60,000 பேர் இருந்தாங்கன்னா 6 டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கீடாக இருக்குது. 10,000 பேர்த்துக்கு ஒருவர் அப்படிங்கிறது கணக்கீடு. இப்போ 575 ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. ஆல்ரெடி ஒரு 5,000 பேர் உரிமம் பெற்றவங்க இருக்காங்க. ஆனால் இது மக்கள் தொகைக்கு போதுமானதாக இல்லை. ஒரு 20,000 பேர் கூடுதலாக உரிமம் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசு நிச்சயமாக செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தணும் அந்த துறையில்.
கோரிக்கை வச்சிருக்கீங்க?
கோரிக்கை வச்சுருக்காங்க. பொதுவாக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா அமைப்புகளும் தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க.